இறைவனுக்கு வணக்கம். சதய நட்சத்திரம் கொண்ட கும்ப லக்னம் என்ற ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை குறிப்பிட்டு கூறப்போகிறோம். இதில் 18/5/2024 முதல் 5/7/2024 வரை குருவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த குருவானது அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டமாகும். இதில் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும், ஞானம் பெருகும், அறிவு வளர்ச்சிகள் ஏற்படும், நுண்ணறிவுகள் பெருகும், பெருமைகள் ஏற்படும், மற்றவர்களினால் உயர்த்தி பேசுவதற்கான பாராட்டும் புகழ்ச்சியும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொன் பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். இதில் பூமி வாங்கும் யோகம் உண்டு, வீடு கட்டும் யோகம் உண்டு. இந்த காலகட்டம் எந்த சூழ்நிலையும் சிறப்பான காலகட்டமாக கருதப்படும். வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்பட்டு, அதாவது எலக்ட்ரானிக் நகை வியாபாரிகளுக்கு, கவரிங் அதாவது அழகு சாதன பொருட்களில் விற்பவர்கள் அனைவருக்கும் பெருத்த லாபங்கள் கிடைத்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. 6/7/2024 முதல் 26/7/2024 வரை கேதுவின் காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே இது நம்மளுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இருப்பதால் மனக்குழப்பங்கள் அதிகமாகும், ஆரோக்கியங்கள் கெடும். வேதையில் நிற்பதனால் பலவிதமான இன்னல்கள், தொந்தரவுகள், பாதிப்புகள் ஏற்படும். பெண்களினால் பலவிதமான இன்னல்கள் ஏற்பட்டு வழக்குகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் அதிகமாக கவனமாக இருப்பது நல்லது. நரம்பில் பால்ட் ஏற்பட்டு நரம்பு தளர்ச்சிகள் ஏற்பட்டு உடல் நடுக்கம் கொடுத்து நடுக்க வியாதிகள் போன்றவை ஏற்படலாம். இவற்றில் மனநிலை ஒரு நிலையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் இதில் கவனமாக இருப்பதே சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. 27/7/2024 முதல் 22/9/2024 வரை புதனுடைய காலகட்டமாக உள்ளதால் இதில் திடீர் லாபங்கள், லாட்டரி யோகம், புதையல் யோகம் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் அதிகமான சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதில் பூமி லாபங்கள் உண்டு. திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். அச்சு தொழில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பெருத்த லாபம் கிடைக்கும். பூமி யோகம் உண்டு. பெண்களின் நட்புகள் ஏற்படும்.
பூமி கொள்ளுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிக பொருள் செலவு ஏற்பட்டு வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இவை கருதப்படுகிறது. இதே போன்று 23/9/2024 முதல் 2/12/2024 வரை சுக்கிரனுடைய காலகட்டமாக உள்ளதால் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். வீடு சம்பந்தப்பட்டு கட்டுவதற்கோ அல்லது கட்டிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் இதில் அதிகமாக கிடைக்கும். எனவே இது ஒரு சிறப்பான காலகட்டமாகவே கருதப்படுகிறது. திரவிய லாபம், பூமி லாபம், அரசர் அதாவது அதிகாரிகளுடைய நேசம் நட்பு, வியாபாரிகளுடைய நட்பு உதவிகள், மற்றவர்களின் பொதுவாக சகலமான அனைவர்களுடைய பிரியங்கள் ஏற்படுவதால் யாரும் நம்மை தூக்கி வைத்து கொண்டாடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனைவரின் சுபகாரியங்களில் ஈடுபதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். எனவே இந்த காலகட்டமானது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே எது வெகு சிறப்பான காலகட்டமாகும். 3/12/2024 முதல் 8/1/2025 வரை சனியினுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் லக்னத்தில் சனி இருந்து சதய நட்சத்திரத்திலே சனி உள்ள காலகட்டமாக உள்ளதால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெடும். தாயாருக்கு ஆஸ்பத்திரி செலவுகள் ஏற்படும். தாயாருக்கு இசுவை நோய்கள் வரலாம். நரம்புகள் சுருட்டல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று இரத்த அணுக்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதில் கவனமாக இருப்பதே வெகு சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. 9/1/2025 முதல் 28/2/2025 வரை சந்திரனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால் இந்த காலகட்டத்தில் மீனராசியில் உள்ள சந்திரனானது சில நன்மைகளை செய்தாலும் கடன் வரும், சண்டை வரும், விரை செலவுகள் வரும். இந்த கடனை பொறுத்த வரைக்கும் வாங்கி பூமி யோகங்களை பெற்றுக்கொள்வது நல்லது. வீடு வாசல் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வங்கிகளில் கடன் கேட்பவர்களுக்கு கடன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மனக்குழப்பங்கள் இல்லாமல் தெளிவான முடிவுகளை எடுத்துக்கொண்டால் வெகு சிறப்பான பலன்களை கொடுக்கும். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். பெண் குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாகும். பொருள் சேர்க்கைகள் அதிகமாக கிடைக்கும். பூமி யோகங்கள் உண்டு. ஆக மொத்தத்தில் பெண்களினால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது கருதப்படுகிறது. 1/3/2025 முதல் 19/3/2025 வரை ராகுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டமானது ராகு இரண்டாம் இடத்திலிருந்து ஓடிக்கொண்டிருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் பலவிதமான இன்னல்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள், பாதிப்புகள், வெளிநாட்டு யோகங்கள் போன்றவை இதில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு, வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். அரசு துறையில் வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அவை போன்ற ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. எனவே இந்த காலகட்டத்திலும் பொறுமையாக இருந்தால் மட்டுமே சாதகமான பலன்களை அனுபவிக்க முடியும். 20/3/2025 முதல் 9/4/2025 வரை சூரியனுடைய காலகட்டமாக கருதப்படுவதால், இவை ஏழுக்குரிய கிரகமாக வருவதால் யாரை நம்புகிறோமோ அவர்களினால் பாதிப்புகள் ஏற்படும், அவர்களினால் பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்படும், கணவன் மனைவி உறவுக்குள் விரிசல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாக உள்ளது. எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக முருகனுடைய வழிபாடு செய்து கொண்டு வந்தால் இவர்களுக்கு அதிகமான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.